நான் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அம்மா அவர்கள் இறுதியாக தலைமைச் செயலகத்திலே நடந்த நிகழ்ச்சி அலுவலகத்தில் அமைச்சர் தங்கமணி அவர்களை அழைத்து, சரோஜா அவர்களை அழைத்து, மகளிர்களுக்கு திருமண உதவித்தொகை அந்த 4 கிராம் என்பதை 8 கிராமாக மாற்றிய அந்த ஆணையை அவர்கள் வழங்கிய நிகழ்ச்சி தான் கடைசி நிகழ்ச்சி என்பதை வருத்தத்துடன் தெரிவித்து, என்றைக்கும் மாண்பு அம்மாவுடைய அரசுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, இந்த பள்ளிக்கு ஒரு விடிவு காலம் நல்ல முறையிலே பிறக்க இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்துக் கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டுங்க. நான் வந்து ஒரு டாக்டர். அந்த நோய் எப்படி வந்து எப்படி பரவுதுன்னே தெரியல. அதுலயும் இன்னொரு தடவை இந்த கொரோனா நோய் வரக்கூடுமோ அப்படிங்கிறது வந்து மருத்துவ விஞ்ஞானிகள் இப்ப பாத்தீங்கன்னா பாம்பேல எல்லாம் வேற விதமான ஒரு கொரோனா நோய் பரவிட்டு இருக்குது. அது இப்ப வந்திருக்கிற கொரோனாவை விட சீரியஸா இருக்கிற மாதிரி அது நுரையீரலை பாதிச்சு உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் நம்ம என்ன பண்றோம்னா, மாஸ்க் கண்டிப்பா நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா, மாஸ்க் போடுறது பெருசு இல்லை, மாஸ்க் வந்து இப்படி இருக்கணும். மூக்குக்கு மேல கண்ணுக்கு கீழே மாஸ்க் இருந்தா தான் அந்த மாஸ்க் போடுறதுனுடைய மாநிலமாகவும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கொரோனா தடுப்பூசியை உலக நாடுகளுக்கு விநியோகிக்கின்ற அந்த புனித பணியில் தமிழ்நாட்டினுடைய பங்கு பெரும் பங்கு என்பதையும் இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லி, முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதும் சொல்லுவார், முகக்கவசம் கண்டிப்பாக அணிய வேண்டும், சமூக இடைவெளியை நீங்கள் பின்பற்ற வேண்டும், கைகளை எப்பொழுதும் முடிந்தவரை எத்தனை தடவை சுத்தம் செய்ய முடியுமோ சுத்தம் செய்ய வேண்டும் என்று நாம் சிறப்பாக அதை கடைபிடித்ததால் தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நாமக்கல் மாவட்டம் அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்பட்டது. இன்னைக்கு காலையில பார்க்கணும் பேப்பர்ல, வேறு ஒரு வகையான கொரோனா தொற்று இப்பொழுது வடநாடுகளில் பரவி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் 700 பேருக்கு 350 பேருக்கு கொரோனா பாசிட்டிவ் என்றும், அந்த கொரோனா வைரஸ் என்பது அப்போதுக்கு அப்போது 240 தடவை தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொள்ளுகிறது. அதனுடைய தாக்கம் முன்பு இருந்த அந்த கொரோனா நோயை விட அதிகமாக நுரையீரலை உயிருக்கு ஆபத்தாக கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருப்பதை நாங்கள் இன்று பத்திரிகையில் காண்கிறோம். இன்னொரு கொரோனா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் கண்டிப்பாக முகக்கவசத்தை அணிய வேண்டும், சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும், கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன அந்த பொற்மொழிகளை நீங்கள் அன்றாடம் ஒவ்வொருவரும் கடைபிடித்து நோய் தொற்றிலிருந்து உங்களை பாதுகாத்து நோய் தொற்றிலிருந்து பிறரையும் பாதுகாப்பதற்கு நீங்கள் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாயந்தரம் ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. 11 மணிக்கு நானும் மின்துறை அமைச்சர் அவர்களும் அந்த விழாவில் பங்கு கொண்டோம். ஆர்கே நகர் பகுதியைச் சேர்ந்த 7 சகோதரிகளுக்கு அம்மா கையால தாலிக்கு தங்கத்தை கொடுத்தாங்க. அதுதான் அம்மா கடைசியா கலந்துகிட்ட ஒரு அரசு விழா. இன்னைக்கு அம்மா இல்லை, இருந்தாலும் தாலிக்கு தங்கம் கொடுக்கறதுல இப்ப கூட நான் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தாலிக்கு தங்கம் வழங்கிவிட்டு வந்திருக்கிறேன். பத்திரிகையாளர்கள் அதை பார்த்தார்கள். ஒரு வாரத்திற்கு முன்பு நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் 1817 மகளிருக்கு தாலிக்கு தங்கம் திட்டத்தை வழங்கியிருக்கின்றோம். மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அரசு தாலிக்கு தங்கம் திட்டத்தில் மட்டும் 13,50,000 மகளிர் பயனடைந்திருக்கிறார்கள் என்றால் அந்த 13 லட்சம் பொண்ணு மாப்பிள்ளை, பொண்ணை பெற்றவங்க மாப்பிள்ளை பெற்றவங்க 6 பேர் அம்மாவை மறக்க முடியுமா? அம்மாவை மறக்கிறதுக்கு எப்படி மனசு வரும்? வராது. ஆகவே நீங்கள் அனைவரும் அம்மாவுக்கு ஆதரவாக அம்மாவினுடைய அரசை மீண்டும் 2021 அம்மாவின் அரசை ஆட்சியில் அமர்த்தி எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்து மக்கள் பணி செய்யும் என்று சட்டமன்றத்திலே மாண்புமிகு அம்மா அவர்கள் சபதம் செய்தார்கள், சத்திய பிரமாணம் செய்தார்களே, அதை நிறைவேற்றுகின்ற முகத்தான் உங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்க்கின்ற முகமாக, உங்களுடைய கோரிக்கைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற அரசாக டெண்டர் சிஸ்டம் முறையில் ஒரு மனு கொடுத்துட்டீங்கன்னா உடனடியாக தாசில்தார் ஆய்வு செய்கிறார். ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு மனுவை கொடுத்து மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி 33 மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதில் நான் பெருமைப்படுகின்றேன். ஒரு மருத்துவர் என்ற முறையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும், அவர்களுக்கு எந்த வகையில் அரசு திட்டங்களை தீட்ட வேண்டும் என்று நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையை ஏற்று இங்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் வண்டிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு அம்மாவின் அரசை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மக்களின் முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு 667 கோடி ரூபாய் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கி உயர்ந்த நோக்கோடு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொரோனா தொற்று காலத்தில் மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று அவர்களுக்கு உணவு தானியங்களும் நிதி உதவி ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் 1000 ரூபாய் நிதி ஒதுக்கீட்டை ஒதுக்கீடு செய்து.
அடுத்து தாலிக்கு தங்கம் மாற்றுத்திறனாளிகளை தமிழக அரசின் பொன்னான திட்டங்களில் ஒன்றான திருமண உதவி திட்டமானது இப்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஏங்க செல்போன் இப்படி வாங்க, இங்கே வாங்க, ஏங்க இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க.
மாற்றுத்திறனாளிகளை திருமணம் செய்து கொள்ளும் நல்ல நிலையில் உள்ள மணமகனுக்கும் மணமகளுக்கும் திருமண உதவி திட்டமானது இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் வழங்கப்படும்.
யார் எடுக்காத சொல்லியா?
திருமண உதவி திட்டமானது மொத்தம் இன்று 10 பேருக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது மாற்றுத்திறனாளி.
இதெல்லாம் அது நடைபெற்று.
சார், இங்க பாருங்க சார்.
மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மூலமாக.
இதுல வந்து கொரோனா காலத்துல யாருமே குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அங்கன்வாடி மையத்தில் பணிபுரிகின்ற பணியாளர்கள் அந்த குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய பாடம் இந்தியாவில் தமிழகம் முதன்மை மாநிலமாக விளங்கி அம்மாவினுடைய அரசுக்கு தங்க பதக்கத்தை பெற்று தந்திருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை என்னுடைய அன்பு சகோதரர் மத்திய அரசினுடைய அதிகாரிகள் பெருமக்களுக்கு திட்டத்தை சரிவர செய்து கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமைப்படுகின்றேன். அது மட்டுமல்ல, கொரோனா தொடர்பு காலத்தில் மக்கள் தொடர்போடு, அதாவது ஹெல்த் ஸ்டாஃபுகளோட, மருத்துவர்களோட, செவிலியர்களோட ஒருங்கிணைந்து அந்த கொரோனா தொற்று காலத்தில் சிறப்பாக செயல்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள், உதவியாளர்கள், அந்த துறையினுடைய அதிகாரிகள், இந்த தங்க பதக்கத்தை தமிழகத்துக்கு பெற்று தந்த ஒவ்வொரு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக என்னுடைய செக்ரட்டரியிலிருந்து அங்கன்வாடி உதவியாளர் வரை நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுடைய பணியை பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வேண்டும் என்று, பட்டா பெற்று கொடுக்க வேண்டும் என்று அன்பு சகோதரர். 222 நபர்களுக்கு, 222 நபர்களுக்கு.
ம்.
அடுத்து திருமதி சரோஜா கதிர்வேல், திருமதி பிரேமா மணி, திருமதி கவிதா ரவி, திருமதி ராஜலட்சுமி கணேசன், திருமதி அண்ணாமலையாட்சி, அறப்புலி செல்வகுமார், திரு புஷ்பலதா பாலகிருஷ்ணன், திருமதி லதா.
மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மூலமாக வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்த சிறப்பு விழிப்புணர்வு முகாமை குத்துவிளக்கேற்றி அமைச்சர் அவர்கள் துவங்கி வைக்கின்றார்.
மருத்துவ பரிசோதனை அவ்வளோதான் பொதுவாக.
நாவப்பழத்தை போல அடி பழத்தை போல நாக்குச்ச வந்த புள்ள, நாவப்பழத்தை போல பழத்தை போல.
வாழ்க்கை இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கும் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் அனைவரும் கல்லூரியில் படிப்பவர்கள், அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் இன்று நமது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் வழங்கப்படுகிறது.
ஓகேங்க. அடுத்து
மாண்புமிகு சமூக நலத்துறை மற்றும் சத்துணவு திட்டத்தினுடைய அமைச்சர் அவர்கள் பயனாளிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் இந்த செய்தி அறிவிப்பதில் சமூக நலத்துறை மிகவும் பெருமை அடைகின்றது. பயனாளிகள் சார்பாக தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி நலத்துறைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாற்றுத்திறனாளிகளை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலையில் உள்ள.
ஏற்கனவே பணம்.